ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த போர்ட்டபிள் டைப் ஸ்டவ் இருக்கும்போது அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துலயே சூப்பராக அதை ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதாவது குக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் குக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப போர்ட்டபுளாக ரொம்ப ஹேண்டியாக இருக்கிறதுனால நீங்கள் கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தில் வந்துடும். அதான் நண்பர்களே, இது ஒரு போர்ட்டபிள் டைப் ஸ்டவ். நிறைய பேர் கேம்ப் போவாங்க, தனிப்பட்ட நபரோ இல்லை ரெண்டு பேர் சேர்ந்தோ எங்கேயாவது கேம்ப் போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் அங்கே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு த்ரீ டைம்ஸும் அவங்களே எந்த இடத்துக்கு போகிறாங்களோ, இப்போ ஹில்ஸுக்கு போகிறவங்க, ஏன் ஃபாரஸ்ட் போகிறவங்க, அந்த மாதிரி பாருங்கள், எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துலயே தன்னுடைய தேவைகளை தன்னுடைய ஃபுட்டை வந்து அவங்க ரெடி பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல இதை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபேமிலியில் எல்லாருமா சேர்ந்து ஒரு அவுட்டிங் போகிறோன்னு வைங்க. நம்ம வீட்டிலேருந்தே நிறையா நமக்கு தேவையான எல்லா ஃபுட்டையுமே நம்ம சமையல் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு நம்ம கேரி பண்ணிட்டு போவோம். ஸோ நம்ம காலையிலே கிளம்பும்போது சமைச்சிருப்போம். ஸோ அந்த இடத்துல ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், அதனுடைய ஹீட்டு போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த போர்ட்டபிள் டைப் ஸ்டவ் இருக்கும்போது அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துலயே சூப்பராக அதை ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதாவது குக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் குக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப போர்ட்டபுளாக ரொம்ப ஹேண்டியாக இருக்கிறதுனால நீங்கள் கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சிலிண்டர் பார்த்தீங்களா, இந்த சிலிண்டருடைய மொத்த கெப்பாசிட்டி பாருங்கள், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வருது. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸில் நீங்கள் லோ சைடு ஃப்ளேமை வச்சு நீங்கள் என்ன சமைச்சிக்கலாம், ஒரு ஹையர் சைடு ஃப்ளேமை வச்சு நீங்கள் என்ன சமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத உங்களால் கெஸ் பண்ண முடியும். அசிய ஒரு ஃபீமேலாக உங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதனோட ப்ரைஸ் அருமையான ப்ரைஸ். ஸோ அதுக்கு முன்னால் ஜஸ்ட் நம்ம ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டையுமே தனித்தனியாக இருக்குது, நம்ம அதை சூப்பராக ஃபிட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கேஸை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிறோம் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு லைட்டர் மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ஃப்ளேம் வந்து பாருங்கள், இந்த ஃப்ளேமை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளேம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம குறைக்கிறோம், இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ நண்பர்களே பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுடைய தேவை, நீங்கள் எந்த மாதிரியான பவுல் அதில் வைக்கிறீங்க, என்ன சமையல் பண்ணுறீங்க, இல்லை சூடு பண்ணுறீங்களா, இல்லை சமைக்கிறதுக்காக ஃப்ரெஷ்ஷாக சமைக்கிறீங்களா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ளேம் அப்ளை பண்ணீங்க. உள்ள எவ்வளோ கேஸ் இருக்குதோ அத்தனை நாட்களுக்கோ அத்தனை டைம்களுக்கோ அத்தனை மணி கணக்குக்கு உங்களுக்கு அந்த நேரங்களுக்கு உங்களுக்கு வித்ஸ்டாண்ட் பண்ணும். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது போர்ட்டபுளாக சூப்பராக கேரி பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் எந்த மாதிரி இடத்துல இதை யூஸ் பண்ணிக்கலாம், இதனுடைய இதை எப்படி நம்ம வந்து ஆன் பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நண்பர்களே, இந்த நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் ரொம்ப நல்லா இருக்கு, ஆப்டாக இருக்குது, நம்ம எந்த இடத்துலையும் கேரி பண்ணிக்கலாம், நம்ம நல்லா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு கேள்வி, சார் இந்த ஸ்டவ் நம்ம வீட்டிலேயே சிலிண்டர் காலியாயிரும், அதே மாதிரி இது எப்படி சார், இது எப்படி காலியாகும் நமக்கு தெரிஞ்சுக்கிறது, இல்லை இது நம்ம காலியான உடனே நம்ம எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல நமக்கு இது வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது. ஸோ பாருங்க நண்பர்களே, இன்றைக்கு எல்லா பொருளுமே எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. என்ன ரேட் மட்டும் கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். ஸோ இது நம்ம விற்கிறோம். ஸோ நம்மகிட்ட எப்போதும் இது அவைலபிலிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், நிறைய ஊர்களை நானும் விசாரித்தேன். நிறைய பேர் விற்கிறவங்க எல்லாருமே ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு இதை ஸ்டாக் வைக்கிற மாதிரி பொசிஷனை ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் இந்த ஸ்மால் கேஸ் சிலிண்டர் இது தனிப்பட்ட முறையில் கிடைக்குது. ஸோ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம அருமையான ரேட் கொடுக்குறோம் யூடியூப் கஸ்டமருக்காக. நீங்கள் எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் நீங்கள் கம்பேர் பண்ணுங்க, நம்ம ப்ரைஸை நம்ம ப்ரைஸ் வந்து அருமையான ப்ரைஸாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் பை பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் பாருங்கள், உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்குறேன். ஸோ நண்பர்களே பாருங்கள், நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். அதனால் நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பாஸ் பண்ணிடுங்க. உடனே நம்ம டீம் உங்கள் லைனுக்கு வந்துடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே எல்லா விஷயங்களையும் அவங்க கைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க சொல்கிற பிரகாரம் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் அட்ரஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணிக்கலாம் இருந்த இடத்துலேருந்து. ஸோ நிறைய பேர் வந்து சார் எப்படி சார் பை பண்ணிடுறது, எப்படி பை பண்ணுறது எங்களுக்கு தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த நபர்களுக்கும் சொல்கிறேன். ஸோ நண்பர்களே, ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஏன் மெசேஜ் பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் முதல்ல என்னோட நம்பரை ஸ்டோர் பண்ணாதான் நான் அனுப்பக்கூடிய லிங்க் உங்களுக்கு என்ன தேவை அந்த தேவை வந்து லிங்க் ஃபார்மேட்டில் இருக்குது. நான் அனுப்பும்போது அப்போ தான் உங்களுக்கு அது ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் என்னோட நம்பரை ஸ்டோர் பண்ணி nine eight four two nine five three six eight seven இந்த நம்பரை ஸ்டோர் பண்ணி ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. மற்றபடி நம்மளுடைய நம்பர் பிஸியாக இருந்தாலும் ஒரு லேண்ட்லைன் வாங்க, zero four five two two three four three six eight seven. So நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் இரண்டு வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் வந்து டாஸ்கில் இருந்தாலும் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட், நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி.